தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். அப்பா, இரக்கம் மிகுந்த எங்கள் கடவுளே, நீர் எங்கள் ஒவ்வொருவரிலும் தினம் தினம் மனமாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருப்பதை விரும்புகிறீர். எங்களுடைய உள்ளத்தினால் உம்முடைய சாயலாக நாங்கள் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்க விரும்புகிறீர். எங்களுடைய வார்த்தையினால் மட்டுமல்ல, அது உள்ளத்திலிருந்து பிறக்க வேண்டும். எங்கள் உள்ளம் உம்முடையதாய் மாற வேண்டும், உம்முடைய இல்லிடமாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறேன். தகப்பனே, இது எங்களுக்கு பெரிய போராட்டம் சுவாமி. உள்ளத்திலே இருப்பதை மறைத்துதான் பல சமயங்களிலே வெளியிலே பேசுகிறோம். மக்கள் மத்தியிலே நாங்கள் நல்லவர்களைப் போல நடிக்கிறோம். உண்மையிலேயே நாங்கள் அப்படி இல்லை என்பதை உணர்கிறோம். தெய்வமே, எங்களுடைய இந்த அடிப்படை குறைபாட்டை எங்களிடமிருந்து வேறறுத்து உமக்கு உரியவர்களாய் எங்களை மாற்றும். உள்ளமும் வெளியிடுகின்ற வார்த்தைகளும் உள்ளமும் வெளிப்படுகின்ற செயல்களும் உமக்கு உரியதாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 15ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். இயேசு அவர்களிடம், எசாயா இறைவாக்கு உரைத்திருக்கிறார். அவர், இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்கிறார் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்கிறார். மனிதன் கடவுளுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருப்பதனால் அவனுடைய உள்ளத்திலே கடவுள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளுடைய சாயல் உருக்குலையாமல் இருக்கும். உள்ளத்திலே கடவுளுக்கு பதிலாக மனிதனுடைய கருத்துக்களை வைத்து அந்த கருத்துக்களை அவன் போதிக்கிறதாக இருந்தால் மனிதனுடைய கருத்துக்கள் ஒரு மனிதனை கடவுளுடைய சாயலுக்கு கொண்டு வர முடியாது. காரணம், மனிதன் மனிதனை படைக்கவில்லை. கடவுள் படைத்திருப்பதனால் அந்த கடவுள் உள்ளே இருந்தால்தான் அவன் போதிப்பது கடவுளுடைய வார்த்தையாக இருக்கும். ஆகையினால் மனிதனுடைய ஒன்றுமில்லாமை, வேறு இல்லாமை, கடவுளிலே அவன் ஊன்றப்படவில்லை என்றால் அவனுக்கு வேறில்லாத ஒரு கிளையை வெட்டி புதைத்து வைத்தால் எவ்வளவு காலம் இருக்கும்? வாடிப்போகும் இல்லையா? மனிதனுடைய கருத்துக்கள் மட்டுமே வேரூன்றப்பட வேண்டும் என்றால் அது வேறு ஊன்றாது, காய்ந்து போகும். மனிதனுடைய வார்த்தை வாழ்வாக்க முடியாது, வாழ்வு தர முடியாது. God bless you. Praise the Lord.